சூளகிரி அருகே 17 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சந்தித்துக் கொண்ட முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு பரிசுகளை வழங்கி நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சூளகிரி அருகே அட்டகுறுக்கி என்னும் கிராமத்தில் கடந்த 2015 ஆண்டு வரை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வந்தது. பின்பு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டதால் பழைய பள்ளி துவக்க பள்ளியாகவும் வேறு இடத்தில் உயர்நிலைப் பள்ளிக்கான கட்டிடம் கட்டப்பட்டது. கடந்த 2027 ஆண்டு 2008 ஆண்டிற்கான கல்வியாண்டில் 8ஆம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்கள் மீண்டும் சந்திக்கும் நிகழ்ச்சி அட்டகுறுக்கி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் நடைபெற்றது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு பல்வேறு இடங்களில் வெவ்வேறு துறைகளில் பணியாற்றி வந்த நண்பர்கள் மீண்டும் அவர்கள் படித்த பள்ளியில் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டு நலம் விசாரித்துக் கொண்டனர். அப்போதைய ஆசிரியர்களாகவும் இன்றும் ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் சங்கீதா மேரி, ஏஞ்சலின் மேரி, சகாயம், உமா, பாகு குணா, விசிலா உள்ளிட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றிருந்தனர். அப்போது மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒருவருக்கொருவர் தங்களது நினைவு பரிசுகளை பகிர்ந்து கொண்டு படித்த வகுப்பறைகளை பார்த்து மகிழ்ந்தனர். அப்போது ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் சார்பில் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் கேக்கு வெட்டி மாணவர்கள் ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு கேக்கு ஊட்டி மகிழ்ந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.